இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. தென்னிந்திய பகுதிகளிலிருந்து நடப்பு வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்துள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு வறண்ட வானிலைக்கு வாய்ப்புள்ளது. முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதிகளில் தென் தமிழக பகுதிகளில் பரவலான மழையும், வட தமிழக பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், ஒன்றாம் தேதியன்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகை பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.